சௌனகர் கேட்டார், சூத புத்திரரே, சமந்தபஞ்சகம் என்று கூறப்படுகிறதே, அது என்ன? அதைப்பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். சூதர் கூறினார், பிராமணர்களே, நீங்கள் கேட்க விரும்பினால் சமந்தபஞ்சகம் என்ற புண்ணிய ஸ்தலத்தைப் பற்றி சொல்கிறேன், கேளுங்கள். திரேதாயுகத்திற்கும் துவாபரயுகத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் ராமர் கோபத்தால் தூண்டப்பட்டு அரசர்களை அழித்தார். தனது சக்தியால் அனைத்து அரசர்களையும் அழித்து சமந்தபஞ்சகத்தில் 5 இரத்த ஏரிகளை உருவாக்கினார். அந்த இரத்த ஏரிகளில் கோபத்தில் மூழ்கிய ராமர் தனது முன்னோர்களுக்கு இரத்தத்தால் தர்ப்பணம் செய்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். பின்னர் ரிச்சிகர் முதலான பித்ருக்கள் பிராமண சிரேஷ்டரான ராமரிடம் வந்து எங்களை மன்னியுங்கள் என்று வேண்டினர். அதன் பிறகு ராமர் சாந்தமானார். அந்த இரத்த ஏரிகளின் அருகில் உள்ள தேசம் சமந்தபஞ்சகம் என்று அழைக்கப்படுகிறது. எந்த அடையாளத்தால் ஒரு தேசம் குறிக்கப்படுகிறதோ அந்த பெயரால் அந்த தேசம் அழைக்கப்பட வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். கலி மற்றும் துவாபர யுகங்களின் சந்திப்பில் சமந்தபஞ்சகத்தில் குரு மற்றும் பாண்டவ சேனைகளுக்கு இடையே போர் நடந்தது. அந்த புனிதமான குற்றமற்ற தேசத்தில் 18 அக்ஷௌஹிணி சேனைகள் போரிட வந்தன. பிராமணர்களே, இவ்வாறு அந்த தேசத்திற்கு பெயர் வந்தது. அந்த தேசம் புண்ணியமானதும் அழகானதுமாகும். முனிவர்களே, அந்த தேசம் மூன்று உலகங்களிலும் எவ்வாறு புகழ்பெற்றது என்பதை நான் உங்களுக்கு கூறினேன். சௌனகர் கேட்டார், சூத புத்திரரே, அக்ஷௌஹிணி என்று சொன்னீர்களே, அது என்ன? அதில் எத்தனை ரதங்கள், குதிரைகள், யானைகள், வீரர்கள் இருப்பார்கள் என்பதை எங்களுக்குச் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியுமே. சூதர் கூறினார், ஒரு ரதம், ஒரு யானை, 5 வீரர்கள், 3 குதிரைகள் சேர்ந்தது ஒரு பத்தி என்று அழைக்கப்படுகிறது. 3 பத்திகள் சேர்ந்தது சேனாமுகம். 3 சேனாமுகங்கள் சேர்ந்தது குல்மம். 3 குல்மங்கள் சேர்ந்தது கணம். 3 கணங்கள் சேர்ந்தது வாகினி. 3 வாகினிகள் சேர்ந்தது பிருதனை. 3 பிருதனைகள் சேர்ந்தது சமு. 3 சமுக்கள் சேர்ந்தது அணிகினி. 10 அணிகினிகள் சேர்ந்தது அக்ஷௌஹிணி என்று அழைக்கப்படுகிறது. பிராமணர்களே, கணித சாஸ்திர வல்லுனர்கள் அக்ஷௌஹிணியில் 21,870 ரதங்கள் இருக்கும் என்று கூறுகிறார்கள். அதே எண்ணிக்கையில் யானைகளும் இருக்கும். 1,09,350 வீரர்கள், 65,610 குதிரைகள் இருக்கும். பிராமணசிரேஷ்டர்களே, இவ்வாறு அக்ஷௌஹிணியின் அளவை நான் உங்களுக்கு விரிவாகக் கூறினேன். குரு மற்றும் பாண்டவ சேனைகளில் தலா 18 அக்ஷௌஹிணி சேனைகள் இருந்தன. அவர்கள் அனைவரும் அந்த தேசத்தில் கூடி அங்கு அழிந்தனர். கௌரவர்களை காரணமாக வைத்து காலத்தால் அது நடந்தது. பீஷ்மர் 10 நாட்கள் போர் புரிந்தார். துரோணர் 5 நாட்கள் கௌரவ சேனையை காப்பாற்றினார். கர்ணன் 2 நாட்கள் போர் புரிந்தார்.
சல்யர் அரை நாள் இருந்தார். அதன் பிறகு கதாயுத்தம் நடந்தது. அந்த நாளின் முடிவில் ஹார்திக்யர், துரோணர், கௌதமர் ஆகியோர் தூங்கிக் கொண்டிருந்த யுதிஷ்டிரரின் சேனையை கொன்றனர். சௌனகரின் யாகத்தில் பாரத கதையை நான் விரிவாகக் கூறுவேன். அதில் பௌலோமம் என்ற கதையை முதலில் கூறுவேன். அது பல அர்த்தங்கள் நிறைந்ததாகவும் பல காலங்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கும். அது அறிஞர்களால் விரும்பப்படும், மோட்சத்தை விரும்புபவர்களுக்கு வைராக்கியம் போன்றது. அது ஆத்மாவைப் போன்றது, பிரியமானவர்களுக்கு உயிர் போன்றது. இந்த இதிகாசம் முக்கியமானது, எல்லா ஆகமங்களிலும் சிறந்தது. இந்த சிறந்த இதிகாசத்தில் எனது புத்தி அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது லோக மற்றும் வேதங்களை அடிப்படையாகக் கொண்டது. இந்த பாரத கதையின் பர்வதொகுப்பை கேளுங்கள். முதலில் பர்வானுக்கிரமணி, அடுத்து பர்வ சங்கிரகம், பௌஷ்யம், பௌலோமம், ஆஸ்தீகம், ஆதிவம்சாவதாரணம், பின்னர் சம்பவ பர்வம், ஜது க்ருஹ தாகம், ஹைடிம்ப பர்வம், பின்னர் பகவத பர்வம், சைத்திரரத பர்வம், பின்னர் பாஞ்சாலியின் ஸ்வயம்வர பர்வம், பின்னர் வைவாகிக பர்வம், விதுர கமன பர்வம், ராஜ்யலம்ப பர்வம், அர்ஜுன வனவாசம், சுபத்ரா ஹரணம், பின்னர் காண்டவ தாகம், சபா பர்வம், மந்திர பர்வம், ஜராசந்த வத பர்வம், திகவிஜய பர்வம், ராஜசூய பர்வம், பின்னர் அர்க்காபிஹரணம், சிசுபால வத பர்வம், தியூத பர்வம், அனுத்யூத பர்வம், ஆரண்யக பர்வம், கிர்மீரவத பர்வம், ஈஸ்வரார்ஜுன யுத்தம், இந்திரலோகாபி கமன பர்வம், தீர்த்த யாத்ரா பர்வம், ஜட்டாசுரவத பர்வம், யக்ஷ யுத்த பர்வம், அஜகர பர்வம், மார்க்கண்டேய சமஸ்யா பர்வம், திரௌபதி சத்யபாமா சம்வாதம், கோஷ யாத்ரா பர்வம், மிருகஸ்வப்ன பயம், விரீஹி த்ரௌணிகம், திரௌபதி ஹரணம், குண்டலாஹரணம், ஆரணேய பர்வம், விராட பர்வம், கீச்சகவத பர்வம், கோக்ரஹண பர்வம்.